මේ රටේ දෙමල ජනතාව කියලා සිංහල ජනතාව කියල ජනතාව දෙකක් තියෙනවා. ඒ දෙම ජන ජනත තතු ම මුස්ලම් නතාව අපි ගණන්ගන්නේ ඒ ම ජන ජනතාව ඇතුර ම මුස්ලිම් නතාව අපි ගනන්ගන්නන්නේ ඒ දමල ජ ජනාව ඇතතුර දම මුස්ලිම් ජනතාවත් අපි ගන ගන්නන්නේ. අපි ැ්නාවල තිබ්බා යිටි කියල පන්සලයක් අපේ මන්දරල්ලා හයදනෙක්කිනවා පස්සනැකිවාඒ ඒ ඒ කඩන් ඩෝඕන කියලා හැබයි මනහි විශ්වාස කරනවා මේ රටේ. ஜதி ஜனாதிபதி பாக்கியல ஜம் லை பற்றி கலைத்திருந்தீர்கள் அந்த நூறு மில்லியன் என்பது மொத்தல் டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அது மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி பதினஞ்சு மில்லியன் அதிலே ஜாழ்ப்பாணம் லைப்ரரிக்கு ஒதுக்கப்பட்டது சைபர் தசம் சைபர் சைபர் ஏழு ஆறு வீதம் பிச்சை போடுவது போன்று ஜாழ்ப்பாணத்துக்கு ஒரு நூறு மில்லியனை ஒதுக்கி இருக்கிறீர்கள் பரவாயில்லை அதுக்கு பிறகு பார்ப்போம் உள்ளூர் வீதிகளை வடக்கு வீதிகளை நீங்கள் தருவதற்காக ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கியிருக்கிறீர்கள் இந்த புத்தகம் அவ்வளவற்றையும் வீட்டை வீட்டை கொண்டு வீடு கொண்டு சென்று வடிவாக படித்திருக்கிறேன் ஐயாயிரம் மில்லிய மில்லியன் தருவதாக சொல்லியிருக்கிறீர்கள் நன்றி நாங்கள் அதுக்கு சந்தோஷப்படுகிறோம் ஆனால் டோட்டல் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே அவை சைபர் தசம் மூன்று எட்டு வீதம் சைபர் தசம் மூன்று எட்டு வீதம் அது ஒரு பிச்சை தமிழனுக்கு போட்ட பிச்சை ஏனென்றால் உங்களுக்கே தெரியும் உள்ளூராட்சி சபை தேர்தல் வரை இருக்கிறது அது தவிர மாகாண சபை தேர்தல் இருக்கிறது இருக்கிறது ஆகவே பட்ஜெட்டிலே எதிர்கட்சியை குத்துவதற்காக நீங்கள் எங்களுடைய லைப்ரரியை பாவிச்சிருக்கிறே தவிர நீங்கள் எங்களுக்கு தந்தது சைவர் தசம் சைவர் சைவர் ஏழு ஆறு சரி அதையும் வேண்டாம் வடக்கு கிழக்கிலே இதுவரைக்கும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பெரும் போர் நடந்தது அந்த போரால் நான் உட்பட எனது சமூகம் கட்டிய வீட்டை கூட இழந்து விட்டு சென்றோம் ஆனால் வடக்கு கிழக்குக்காக நீங்கள் தந்தது ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் அது மொத்தம் உங்களுடைய கப்பிட்டல் எக்ஸ்பென்டிஜர்லே சைவர் தசம் சைவர் ஒரு வீதம் எங்கள் வீடுகளை இடித்து எங்கள் காணிகளை பிடித்து எங்களில் நாற்பத்தி ஐயாயிரம் பேரை கொலை செய்துவிட்டு நீங்கள் எங்களுக்கு போடும் பிச்சை சைவர் தசம் ஒரு ஒரு வீதம் அதாவது சைவர் தசம் ஒரு வீதம் உங்களுடைய மொத்த எக்ஸ்பெண்டிஜரிலேயே வடக்கு கொடுத்து விட்டு நாங்கள் சொல்லுவோம் வடக்கு டூ கொடுத்து விட்டோம் என்று என்ன ஒரு விடயத்தை சொல்லுகிறேன் பட்டுவாகல் பாடத்தை பற்றி கைத்திருக்கிறீர்கள் ஆயிரம் மில்லியன் தந்திருக்கிறீர் என்று சொல்லுங்கள் அது மொத்த எக்ஸ்பெண்டிச்சர்ல உங்களுடைய இந்த வருடத்தின் கேபிட்டலை மட்டும் கதைக்கிறேன் ரீகரண்ட் எக்ஸ்பெண்டிச்சரை பற்றி நான் கதைக்கவில்லை கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரில் சைவர் தசம் சைவர் ஏழு ஆறு வீதம் சைவர் தசம் சைவர் ஏழு ஆறு வீதம் அந்த பிச்சை நன்றி அந்த பிச்சைக்கு அந்த பிச்சைக்கு எங்களுக்கு நன்றி கதைப்போம் அதே சரி சுகாதாரத்துறை எடுத்து பார்ப்போம் சுகாதாரத்துறையிலாவது எங்களுக்கு ஏதாவது பிச்சை போட்டு இருக்கிறீர்களா என்று அந்த சுகாதாரத்துறையிலே மொத்தமாக முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு பில்லியன் உங்களுடைய மொத்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ஆனால் அதிலே வடக்கு கிழக்கு நீங்கள் தந்திருப்பது வடக்கிலே ஒரே ஒரு ப்ரொஜெக்ட் மட்டும் தான் செய்திருக்கிறீர்கள் பி எச் சிபி எனப்படுகின்ற ப்ரொஜெக்ட் அதுக்கு நீங்கள் தந்திருப்பது எங்களுக்கு சைவர் தசம் ஆறு ஆறு வீதம் உங்களுடைய பிச்சை எந்த அளவிலே இருக்கிறது என்று இதில் பார்த்துக் கொள்ளுங்கள் பிறகு கிழக்கு நீங்கள் கொடுத்திருக்கிற பிச்சை சைவர் தச வெட்டம் தமிழன் பிச்சை எடுப்பதற்கு தயாராக இல்லை என்பதை உங்களுக்கு சொல்கிறேன் என்னது சகோதரர்கள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் முடிந்தால் உங்களால் பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட் எனப்படுகின்ற அந்த சட்டத்தை எடுத்து எடுத்து விடுங்கள் நாங்கள் கொண்டு வருகிறோம் உங்களுக்கு பில்லியன் ட்ரில்லியன் கணக்கான பணம் என்னது சகோதரம் உங்களுக்கு கொண்டு வர நாங்கள் போடுகிறோம் பிச்சை நாங்கள் இந்தியாவுடன் பிச்சை எடுப்போம் சைனாவுடன் பிச்சை எடுப்போம் எடுத்த பிச்சையிலே ஒரு ஒரு சைபர் தசம் சைபர் ஒரு வீத பிச்சை தான் எங்களுக்கு போடுவோம் அந்த பிச்சையை ஜனாதிபதி அவர்கள் வந்து சொல்லுவார் இந்த வடக்கு மாகாணத்துக்கு பிச்சை போட்டிருக்கேன் பிச்சையிலும் பிச்சை எடுப்பா நாம் ஆண்டி பிச்சை அதுக்கு பிறகு போடுவானாம் ஒரு பிச்சை இது ஒரு கேவலமான சிலையா எங்களுக்கு இது சரியான மனவருத்தம் நான் எங்களுடைய அரசாங்கத்தை

நாங்கள் உங்களுக்கு கட்டி நாங்கள் சீமந்து செய்திருக்கிறோம் நாங்கள் உங்களுக்கு கிண்ணியாவில் இருந்து ஒரு காலத்திலே கரும்பு தந்தோம் நாங்கள் உங்களுக்கு வட மாநிலத்தில் சீமந்து தந்தோம் நாங்கள் உங்களுக்கு ஆணையரவில் எல்லாவற்றையுமே தந்தோம் எங்கள் உதிரங்கள் முடுக்க எடுத்து எங்களுடைய இனத்தை அழித்து போட்டு நீங்கள் இப்போது எங்களுக்கு தருவது என்பது சொல்வது தெரியுமா சைவர் தசம் சைவர் அளவிலான உங்களுடைய பிச்சை அந்த பிச்சை தான் உங்களுடைய பட்ஜெட் அதற்காகத்தான் எங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு வேணும் என்றால் எனது தமிழ் மண் பிழையாக போட்ட மூன்று வாக்குகளால் இன்றைக்கு ஒரு பேப்பர் கூட வாசிக்க தெரியாது எம்பிமாரத்தான் கொடுத்துட்டிருக்கார்கள் எங்களுடைய தமிழ் ஏன் ஏனென்றால் அனிருகுமார சனாயக் இந்த 13 லே எங்களுக்கு ஏதாவது செய்வார் 13 நாங்கள் இப்போது சிங்கள மக்களுடனும் தமிழ் சிங்கள ஒன்றாக தான் எதிரியாக வந்த முதல் இந்த இந்த ஆசனம் என்னை அவமனித்தது இன்று வரை என் எதிரியாக தான் பார்த்தது ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் உள்ள அடிவாட்டிலே நாங்கள் தான் அவதிப்படுகிறோம் இன்று நேட்டல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி எட்டாம் ஆண்டு எங்களுடைய பிள்ளைக்காரருடைய இராச்சியம் இலங்கையிடம் தந்திரும் போது அவர்கள் சிரித்து விடுத்திருப்பார் அவ்வளவு தெரியும் சிங்கள இனம் தமிழ் இனம் ஒன்றாக வாழாது ஏனென்றால் இவர்கள் பேரும் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்வார்கள் என்று ஆனாலும் ஒரு நம்பிக்கை உங்களுடைய பிச்சையாவது முழுமையாக பாதிக்கலாம் என்று பார்த்தேன் மீட்டிங் உங்களுடைய ஜிஏ பிரதீபன் நேற்றைய தினம் அரசாங்க வாகனம் ஒன்றை கொண்டு போய் அவருடைய மகன் உடைத்திருக்கிறார் பரவாயில்லை எங்களுக்கு வாகனம் வேண்டாம் ஆனால் ஜிஏ பிரதீபன் சொல்லுகிறார் மொத்தம் ஐம்பத்தாறு மில்லியன் நீங்கள் கொடுத்த பாராளுமன்ற உறுப்பில் தமிழர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலே அவர் முப்பத்தைந்து பில்லியனை எடுக்க போகிறார்கள் இப்போது வடக்கு கிழக்கிலே நாங்கள் என்ன தேங்காய்களை ஆவதா சரி அதுதான் சொல்லும் தான் எனக்கு ஞாபகம் வருகிறது வடக்கு கிழக்கிலே இன்று வரை எத்தனையோ வெள்ளை ஈக்கள் எத்தனையோ தென்னை மரம் இருநூற்றி ரூபாய் போகிற ஒரு தேங்காய் தேங்காய் போகிறது ஆனால் அதை நடவடிக்கை உங்களுடைய விவசாய அமைச்சரை வடக்கு பக்கம் காணவில்லை சரி அது பரவாயில்லை என்னுடைய வைத்தியர்களை பற்றி பார்ப்போம் ஒரு வைத்தியன் ஒரு கார் ஒன்றை வேண்டுவதாக இருந்தால்

வழியும் அரசாங்கமாக அந்த பக்கம் போயிருந்தாலும் எங்களுடைய பிரச்சனையை உங்களுக்கு முடிக்க விருப்பமில்லை ஏனென்றால் நீங்கள் சொன்னீங்கள் பிஜிஏ எடுப்பதாக இப்போது நீதியமைச்சர் அமைச்சர் கேட்கிறார் பிஜிஐயில் இருப்போருடைய லிஸ்ட்டை தாருங்கள் என்று கேவலம் எனது சகோதரர்கள் எங்களை உங்களுக்கு என்ன முன்னே சொல்லுவர் என் மம்மிக சிங்கள இங்கே என கமதி அப்போ அக்கலா වන්දක් මරුණේ අප ජනතාවලින් ඇතුලෙ න්න විල් ඒකො උඩින් ඉන්නම් ැහලනෑ පල පලට ඒකොලො අපේ ජනතාවන් දම විල දිබේ එ එකකුට අපි රස්තවාදී. හැබයි අසුවටදාක් මරුණ කොහෙද දලදා මාලිය බෝමය පුපපුරුවවා ඕකොල්ලෝ රස්වවාදි නෑ ඕගොල්ලගේ රුවකට විජයවිර රස්වවාද නෑ අපේ ප්‍රභාකරම රස්වවාදී එක මේඒක හේතුවා අපි දමල ඕගොලො සිංහල හැබයි අපේ ජන්දේෂණකටත් ඒ ඔළුවට නෑ ම හිතේනෑ ත ගොල් හන් හැම ිමදුව ම ව. ඔොල්ොගේ ඒවිට හැසරන ම දැක් කියන්න ඕකොලට ඇත්ත කියන්ට ඉම්බිල කවරුත් නෑ අප ඉන්නති සමාරුද මේන්නත් නෑ මේ බලාවට ඒකල්ලො කරන්න ඕොල්ොත්තගේ ම ගලා අපේ මිනිසුට කියනවා ඔන්න මචං අපි දෙමලල්ල කෝමරි ගන්නවා කියලා එතකොට මමකි වත් පන්සල කටන්ට පා කියලා මම ජනතාාව විරෝධී වෙනවා ඒකොලොජන ජනතාවේ නායකැවෙනවා මමදැන් පෝපද කතා කරන්නේ මේකමට දවස්හත77 ේස් පවස් ියි ෝස්පිකොන්දිස් පාලිමෙන්ට ඒකට කවදත් මුකද කරන්න. ඒක හට අයි යට අමතරුව ලීන් ශ්‍රී ලංකා ෙල්දන් බෙන් ලින් ශ්‍රී ලංකාන්ට සොලි ංග අකයි පබතුමාට තියන්නේ රි කලීන් ශ්‍රී ලංකා කියලා අයිර මිලියන් දි කිීරි ලිකල් அது வந்து எங்களுடைய லைப்ரரி எங்களுடைய தேசிய நூலகம் அது ஒரு ஆசியாவிலே மிகப்பெரிய நூலகம் விபுலானந்தர் தொடக்கம் மகாத்மா காந்தி எழுதிய புத்தகங்கள் இருந்த லைப்ரரியை எரித்த உங்களுடைய இனம் எங்களுக்கு போட்ட பிச்சை ஒன்று தசன் ரெண்டு வீதம் உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்காவிலே ஒரு தமிழனும் இல்லை ஒரு முஸ்லீமும் இல்லை எங்களுக்கு தந்திருப்பது ஒன்று தசம் ரெண்டு விதமான அளவைத்தான் உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்கா எங்களுக்கு தந்திருக்கிறது அதாவது மொத்த ஐயாயிரம் மில்லியனிலே எங்களுடைய லைப்ரரிக்காக நீங்கள் ஒதுக்கியது ஒன்று ரெண்டு வீதம் பரவாயில்லை விட பரவாயில்ல என்னொரு ஜோக் ஒன்றை சொல்லுகிறேன் உள்நாட்டில் இடம்பெயர்ந்தவருடைய வீடமைப்புக்கு ஆயிரத்தி அஞ்சூறு மில்லியன் ஒதுக்கியதை போன்று அதே போன்று நீங்கள் எங்களுடைய உங்களை பார்த்தா தெரியும் எங்களுடைய தீவகங்களிலே குடிப்பதற்கு தண்ணி இல்லாமல் எங்களுடைய சனம் இறந்து கொண்டிருக்கிறது நைனாதீவா இருக்கலாம் இருக்கலாம் கார் இருக்கலாம் ஆனால் திரும்பவும் சொ உங்களுடைய தெற்குக்கான தண்ணி வளங்களுக்காக அறுபத்தொள்ளாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நாலு மில்லியன் செலவழித்திருக்கிறீர்கள் அடிஷனலாக இருபதனாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறார்கள் தண்ணிக்கு தெற்குக்கு ஆனால் வடக்குக்கு தண்ணி இல்லை வடக்கிலே போடப்பட்ட இரணம் அடை குளம் இப்போ கூட காய்ந்து கொண்டு தான் இருக்கிறது உங்களுக்கு எங்களுடைய மக்களுடைய வழிகள் தெரியாது நாங்கள் உண்மையை கதைத்தால் ஜனதா விரோதி நாங்கள் உண்மையை கதைத்தான் ஆனால் கே கேம் அடிப்பவர் முழு பேரும் உங்களுக்கு நல்ல பொலிட்டீஷியன்ஸ் நாங்கள் உண்மையை கதைத்தால் அது உங்களுக்கும் உணவும் அவர்களுக்கும் இதயம் நோவும் அதுதான் உண்மை இன்று வரை நான் சொல்லுகிறேன் எங்களுடைய இன தீர்க்காமல் என்னுடைய இனந்த அழித்தை திருப்பி திரும்ப கட்டி எழுப்பாமல் நாங்கள் ஒருபோதும் நான் நினைக்கிறேன் நாங்கள் ஒருபோதும் இந்த நாட்டிலே நிலையான சமாதானத்தை கொண்டு வர முடியாது